ஏன்னா பல இன்டர்வியூகளில் இந்த திருமணத்துக்கு முன்னாடி, அப்புறம் வடிவேலு Tamil Cinema வில் காணாமல் போயிருந்த சமயத்தில் வடிவேலுடன் நடித்தவர்கள் பல பேர் தங்களுடைய உள்ள குமுறல்களை கொட்டிய பொழுது கிங்காங் மட்டும் பல சேனல்களில் உறுதியாக சொன்ன விஷயம் என்னன்னா, எங்க அவர் நல்லவரோ கெட்டவரோ தாண்டி எனக்கு வந்து கரெக்டானவர். என்ன காரணம்னா, அவருடைய படங்கள்ல தொடர்ச்சியா நடிச்சு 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 தான் நான் எங்க போனாலும், அதுக்கு முன்னாடி நான் நடிச்சிருக்கேன், கவுண்டமணி செந்தில் கூட, எஸ் எஸ் சந்திரன் கூட, அவ்வளோ பேர் கூட நடிச்சிருந்தாலும் வடிவேலு கூட நடிச்ச பிறகுதான் எனக்கு அவ்வளோ ஒரு பேரும் புகழும் கிடைச்சது. அதனால்தான் அவர் அவருக்கு அவர் இங்க நடிக்காத போதும் வாய்ப்பு இல்லாத பொழுதும் அந்த பேரும் புகழை வச்சுதான் இன்னைக்கு வந்து ஆடலும் பாடலும் மாதிரி நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சி, ஜவுளி கடை திறப்பு, அப்புறம் வந்து மற்ற பெரிய வீட்டு கல்யாணங்களுக்கு சிறப்பு விருந்தினரா இப்படிலாம் போயிட்டு ஏதோ வருமானம் வந்திருக்கு, நாங்கள் அதில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம், திரைப்படத்தை நம்பி இருந்தா என்ன ஆகும்னு சொல்லியிருந்தாரு. வடிவேலோட அந்த ஸ்பீச் அருமையா இருந்தது. அதை தாண்டி அப்படியே ஒரு ஒரு பாஸ் ஒன்று விடுவார். என்னுடைய மேனேஜரும் மேக்கப் மேனும் வந்தாங்களான்னு. ஆ வந்தாங்கண்ணே. அப்போ கொடுத்தாங்களா அப்படின்னு, சரி இது போன்ல பேச வேணாம் அப்படின்னு அதை நிறுத்திடுவார். நிறுத்தின பிறகு கிங்காங் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, வடிவேல் சார் ஒரு லட்ச ரூபாய் எங்களுக்கு வந்து பணமாக கொடுத்தாரு அப்படின்னு. அது ஒரு பெரிய மனசு தான். அவருக்கு ஒரு லட்ச ரூபாய் சாதாரண காசாக இருந்தாலும் கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லைங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி பல சம்பவங்கள் வடிவேலு பல பல இதுவெல்லாம் கொடுக்காத விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் பாடம், அதெல்லாம் திரும்ப பேச வேணாம். ஒரு லட்ச ரூபா கொடுத்தான்னு கிங்காங் வந்து ஓப்பனா சொன்னது.